ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன BBC sinhala சேவைக்கு பிரத்யேக நேர்காணல் ஒன்றை வழங்கியுள்ளார். BBC ஊடகவியலாளர் அசாம் அமீனுக்கு வழங்கியுள்ள இந்த நேர்காணலின் போது யுத்தத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் உள்ளக விசாரணை பொறிமுறையின் கீழ் விசாரணை நடத்தப்படும் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
යුද්ධයේදී සිදු වූ
யுத்தத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல் தொடர்பில் விசாரணை நடத்துவதாக நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கூறியிருந்தீர்கள். ஆனால் தற்போது ஒரு வருடம் கடந்த நிலையில் அதற்கான எவ்வித செயற்பாடுகளும் இல்லை.
මානව හිමිකම
மனித உரிமை மீறல் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையூடாகவும் இது தொடர்பாக எமக்கு பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த பிரேரணை தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. மனித உரிமைகள் பேரவையின் பிரேரணையில் உள்ளவற்றில் எம்மால் செய்யக்கூடியவை மற்றும் செய்ய முடியாதவற்றை நாம் பரிசீலிக்க வேண்டும். மனித உரிமைகள் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் போது தெளிவாக ஒரு இணக்கப்பாடு உள்ளது. அந்த விசாரணை நியாயமான முறையில் நடத்தப்பட வேண்டும். எமது அரசியலமைப்புக்கு அமைய உள்ளக பொறிமுறையின் கீழ் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட வேண்டும் என நான் மிகவும் தெளிவாக கூறியிருக்கிறேன். எந்த வகையிலும் வெளிநாடுகளில் இருந்து நீதிபதிகளை வரவழைத்து விசாரணைகளை நடத்துவதற்கான எதிர்பார்ப்பு எமக்கு இல்லை. நான் அதற்கு இணங்கவும் மாட்டேன். அரசியலமைப்பில் உள்ள சட்டங்களுக்குட்பட்டு உள்ளக பொறிமுறையை செயற்படுத்த முடியும். ஏனெனில் இந்த நாட்டின் நீதிமன்றத்தை நான் நம்புகிறேன். நாட்டின் ஏனைய விசாரணைகள் பிரிவில் உள்ள அதிகாரிகளை நான் நம்புகிறேன். எனவே நீதிபதிகளை இறக்குமதி செய்ய வேண்டியதில்லை. இந்த நாட்டின் பிரச்சனையை நாட்டில் உள்ளவர்கள் தீர்க்க முடியும். இதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட முடியும்.
කවුරුවත් මේ රටේ තියෙන ප්‍රශ්න රටේ අයට විසඳ ගන්න පුළුවන්. ඒකට සියලු දෙනා එකට එකතු වෙලා කටයුතු කරන්න පුළුවන්. අපි
சர்வதேசத்தின் தலையீட்டுடன் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என சர்வதேச ரீதியில் எதிர்பார்க்கப்படுகின்றது.
නෑ,
சர்வதேச தலையீட்டிற்கு என்னால் இணங்க முடியாது.
මොකද ඔවුන් මම
ஐக்கிய நாடுகள் பேரவையில் அவர்கள் ஹைபிரிட் ரக நீதிமன்றம் தொடர்பிலும் கதைத்திருந்தார்கள்.
ජාත්‍යන්තර මැදිහත් වීම අපිට
இல்லை, சர்வதேச தலையீடு எமக்கு இந்த விடயத்தில் தேவையில்லை. நான் அதனை முற்றாக நிராகரிக்கிறேன். எந்த ஒரு விடயத்திற்கும் எமது நாட்டில் தீர்வு காண முடியும். தேவையான அளவு புத்திஜீவிகள், துறைசார் வல்லுநர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சர்வதேசம் தேவையில்லை. அபிவிருத்திக்காகவே சர்வதேசம் நமக்கு தேவைப்படுகிறது. நாட்டின் அரசு நிர்வாகம், அரசியலுக்கு வெளிநாட்டவர்கள் தேவையில்லை. அந்த துறைகளில் திறமைசாலிகள் இந்த நாட்டிலேயே இருக்கிறார்கள்.
කරගන්න පුළුවන් දක්ෂ ඕන විදිහේ දක්ෂයෝ මේ රටේ ඉන්නේ.
நீங்கள் கூறுகின்ற உள்ளக பொறிமுறைகளுக்கு இன்னும் எவ்வித ஏற்பாடுகளும் இல்லை. ஒரு வருடமும் சில மாதங்களும் கடந்துள்ளன. இதனை ஆரம்பிப்பதில் ஏன் அரசாங்கம் தாமதிக்கின்றது?
නෑ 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 නෑ. දැන් අපි ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය මූලික
இல்லை, இது தொடர்பாக தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அவசர அவசரமாக 24 மணித்தியாலங்களில் இதனை நிறைவேற்ற வேண்டும் என எங்கும் கூறப்படவில்லை. நாட்டில் கலாசாரம் உள்ளது, ஒழுக்க விழுமியங்கள் உள்ளன. அதனை பாதுகாத்து படிப்படியாக முன்னோக்கி செல்ல வேண்டும். இவை 24 மணித்தியாலங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய விடயமல்ல. இத்தகைய பிரச்சனைகள் எழும்போது உலகின் ஏனைய நாடுகள் அவற்றை எவ்வாறு எதிர்கொண்டன என்பதனை ஆராய வேண்டும். இங்கு எவ்வளவு காலம் தேவைப்பட்டது என்பதனை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ඒවා කොච්චර කාල සීමාවකින්ද ඒ ප්‍රශ්න විසඳුනේ? කොච්චර කාල සීමාවක් ඒවට ගත වුණාද?
කාල සීමාව.
இந்த விசாரணை இந்த திகதியில் ஆரம்பமாகி இந்த திகதியில் நிறைவு பெறும் என கூற முடியாதல்லவா?
එහෙම මට
என்னால் அவ்வாறு கூற முடியாது. நாம் அதனை செய்வோம் என்பதை உறுதியாக கூற முடியும். நாம் அதனை செய்வோம். ஆனால் கால அட்டவணைக்கு அமைய ஆரம்ப திகதியையும் நிறைவு திகதியையும் என்னால் கூற முடியாது.
පුළුවන් කොහොමද?
නමුත් දෙමළ